இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வெளிவேட வாழ்க்கை அகற்றிடுவோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 26 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கடவுளின் பெயராலே பொருளையும் தீய சக்திகளை மதிப்பது மடமை என்றால், கடவுளுக்குரிய கடமைகள் மனிதருக்குரிய கடமைகள் என பிரிப்பது அதைவிட மடமை. 10ல் ஒரு பங்கு கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை என்றும், அப்படி கொடுப்பதால் கடவுளை மகிழ்வுறச் செய்யலாம் என்று சமய நம்பிக்கை கற்பிக்கின்றது. மக்கள் காணிக்கைகளை கோவிலில் படைக்க தூண்டப்படுகின்றன. கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒழுங்கு ஏற்பட்டதே உரிமை இழந்த விதவைகளும் அனாதை பிள்ளைகளும் வேற்று நாட்டு அகதிகளும் ஒழுங்கு பராமரிக்கப்படுவதற்காகவே. தற்போது காணிக்கை ஒழுங்குகள் ஏற்பட்ட முதல் நோக்கம் புறக்கணிக்கப்படுகின்றது. மிக ஒழுங்காக 10ல் 1 செலுத்துபவர்கள் நீதி, அதாவது உரிமை இழந்தோரின் உரிமை பேணுதல், இரக்கம், உரிமை இல்லாத இடத்திலும் கடவுள் நம்மிடத்தில் இருக்கும் இரக்கம் பாராட்டுவதை நினைத்து தயங்காமல் விட்டு கொடுத்து உதவி செய்தல், நம்பிக்கை, கடவுளுக்கு முன் தன்னிலை உணர்ந்து தற்பெருமை தவிர்த்து வாழ்தல் ஆகிய அதிமுக்கிய பண்புகளை இழந்து காணப்படுகின்றன. அன்பார்ந்தவர்களே, பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் மக்கள் முன் நல்லவர்கள் போல் நடிக்கிறார்களே தவிர உண்மையிலேயே நல்லவர்களாக செயல்படவில்லை என இயேசு குற்றம் சாட்டுகிறார். எல்லா பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் வேண்டுமென்றே மக்களை திசை திருப்பினார்கள் என்றோ அவர்களை ஏய்த்து பிழைத்தார்கள் என்றோ நாம் கூற முடியாது. ஆனால் பொதுவாக அவர்கள் தாங்கள் நல்லதையே செய்வதாக நினைத்து கொண்டு உண்மையில் தங்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள் என இயேசு சுட்டி காட்டுகிறார். சட்ட நுணுக்கங்களை துல்லியமாக கடைபிடித்த அவர்கள் உண்மையிலேயே கனமான காரியங்களை கவனிக்காமல் விட்டுவிட்டார்கள். தூய்மை சார்பான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நிறைவேற்றினால் போதும், கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகிவிடலாம் என நினைத்த அவர்கள் உண்மையிலேயே கருத்தில் கொள்ள வேண்டிய முதன்மைகளை புறக்கணித்துவிட்டு தங்களை நல்லவர்கள் என நினைத்து கொண்டார்கள். வெளி தூய்மையில் கண்ணு கருத்துமாக இருந்தவர்கள் உண்மையான தூய்மை என்பது மனித இதயத்தை மாசின்றி காப்பதில் அடங்கும் என்பதை மறந்துவிட்டார்கள். ஆக மனித உள்ளத்தில் அன்பும் இரக்கமும் பரிவும் பாசமும் நீதியும் நேர்மையும் இல்லாவிட்டால் அது மாசடைந்து பாழ்பட்ட வீடு போல ஆகிவிடும் என இயேசு உணர்த்துகிறார். தேவையற்ற சட்டங்களை பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள் என்றும் சமயத்தின் மெய்யான உள்ளீடாக திகழும் நீதி, மனித நேயம் போன்றவற்றை குறித்து அக்கறை கொள்வதில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார். வெளித்தோற்றம் குறித்தும் அதை அழகு செய்வது பற்றி மட்டுமே கவலை கொள்ளும் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் உள்ளத்தை அழகு செய்வது குறித்தோ அதை கடவுளுக்கு ஏற்புடையதாக மாற்றுவது குறித்தோ கொஞ்சமும் கவலை கொள்வதில்லை. அகத்தின் அழகே ஆண்டவர் விரும்பும் காணிக்கை. ஆனால் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அக அழகை புறக்கணித்து மக்கள் பார்வையில் உயர்ந்தவராக காட்டிக்கொண்டு கடவுள் பார்வையில் அருவருப்பானதை செய்து வருகின்றனர். அவர்களை கண்டிப்பதன் வழியே நமக்கு பாடம் சொல்கிறார் இயேசு. கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வாழ்வதே நாம் அவருக்கு படைக்கும் சிறந்த காணிக்கை. வெளிவேடமற்ற உண்மையான உள்ளத்தை ஆண்டவருக்கு பரிசளிக்கும் வர வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் முன்மாதிரியான வாழ்வு வாழ்கின்றேனா? எனது செயல்கள் இறைவன் பாராட்டுகின்ற விதத்தில் மிகவும் சிறந்ததாக அமைகின்றதா? அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பிறருக்கு வழிகாட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும் எங்களது செயல்களெல்லாம் நீர் பாராட்டுகின்ற விதத்தில் அமையவும் நாங்கள் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பிறருக்கு வழிகாட்டவும் வரம் தாரும். ஆமீன்.